வணக்கம் friends, welcome back to Shining Star channel. உலகம் முழுவதும் அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படும் நாள் புத்தாண்டு. வருடந்தோறும் ஜனவரி மாதத்தின் முதல் தினம் ஆங்கில புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த புத்தாண்டு எப்படி வந்தது என்று கேட்டால் நம்மில் பலருக்கும் தெரியாது. உலகத்திலேயே நியூசிலாந்து நாட்டின் சமோவா பகுதியில்தான் முதன் முதலில் ஆங்கில புத்தாண்டானது பிறக்கிறது. இந்திய நேரப்படி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கே அந்த நாட்டில் புத்தாண்டு பிறந்து விடுகிறது. அடுத்ததாக ஆஸ்திரேலியாவில் மாலை ஆறு முப்பது மணி அளவில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. ஜனவரி மாதம் முதல் தேதியை புத்தாண்டின் முதல் நாளாக சுமார் ஐநூறு வருடங்களாகத்தான் பின்பற்றி வருகிறார்கள். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மெசபட்டோனியர்கள் மார்ச் இருபத்தைந்தாம் தேதியைத்தான் ஆண்டின் முதல் நாளாக கருதி வந்தார்கள். அவர்கள் வாழ்ந்து வந்த காலத்தில் ஒரு ஆண்டுக்கு பத்து மாதங்கள் மட்டும்தான் இருந்தது. மார்ச் மாதம் ஆண்டின் முதல் மாதமாகவும் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி ஆண்டின் முதல் தேதியாகவும் இருந்தது. இயேசுவின் தாய் மரியா கர்ப்பமுற்ற தேதி என்பதால் இந்த நாளை புத்தாண்டு தினமாக அனுசரித்தனர். ரோமானியர்களின் காலண்டரில் சூரியனின் நகர்வு தன்மையை அடிப்படையாக கொண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியே புத்தாண்டு தினமாக கொண்டாடத் தொடங்கினார்கள். ரோமானிய மன்னர்களில் ஒருவரான நுமா போம்பிலியஸ் என்பவர் பத்து மாதமாக இருந்த ஆண்டில் கூடுதலாக இரண்டு மாதங்களை சேர்த்து ஒரு ஆண்டுக்கு பனிரெண்டு மாதங்கள் என்றாக்கினார். முதல் இரண்டு மாதங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி என்று பெயர்கள் வைத்தனர். ரோமானியர்களின் கடவுளான ஜனஸ் நினைவாகத்தான் ஜனவரி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. அந்த முறைதான் இப்பொழுதும் பின்பற்றப்பட்டு வருகிறது. ரோமானிய மன்னர் ஜூலியஸ் சீசர் என்பவர்தான் ஜனவரி ஒன்றாம் தேதியை ஆண்டின் முதல் நாளாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதை இயேசு பிறப்பதற்கு நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது கிமு நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் அறிவித்தார். அவர் பின்பற்றிய காலண்டர் முறை ஜூலியன் காலண்டர் முறை என அழைக்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு போப் பதிமூன்றாம் கிரகோரி ஜூலியன் காலண்டரை ரத்து செய்துவிட்டார். நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டு லீப் ஆண்டு என்று கூறி அந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்திற்கு இருபத்தி ஒன்பது நாட்கள் என்று முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களையும் பனிரெண்டு மாதங்களுக்குள் மிகச்சரியாக அடக்கினார். இதனை அடுத்து உலகம் முழுவதும் கிரெகோரியன் காலண்டர் முறை நடைமுறைக்கு வந்தது. கிரெகோரியன் அறிவித்த முறைப்படி வருடத்தின் முதல் நாள் ஜனவரி ஒன்று என்று நிர்ணயம் செய்யப்பட்டது. கடந்த ஐநூறு ஆண்டுகளாக ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு தினமாக அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் சிறுவர்கள் பட்டாசுகளை வெடித்தும் வான வேடிக்கைகளை நிகழ்த்தியும் அனைவருக்கும் இனிப்புகளை பரிமாறிக்கொண்டும் புத்தாண்டை வரவேற்கின்றனர். சென்ற ஆண்டிற்கு நன்றியை கூறி புதிதாக பிறந்துள்ள இந்த ஆண்டை உற்சாகத்தோடு வரவேற்போம். கடந்த ஆண்டின் நினைவுகளோடு இந்த ஆண்டின் ஆச்சரியங்களை நோக்கி நாம் சேர்ந்து அடியெடுத்து வைப்போம். பிறந்திருக்கும் இந்த புத்தாண்டு நம் அனைவரின் வாழ்விலும் அன்பையும் மகிழ்ச்சியையும் நோயில்லாத வாழ்வையும் குறைவில்லாத செல்வத்தையும் கொடுக்கும் ஒரு புதிய புத்தாண்டாக மலரட்டும்.
இந்த ஆண்டு அனைவருக்கும் ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக அமைய வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.